ஐயோ, போட்டோ எடுக்கிறாங்க.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் கோகுல்ராஜுங்க. பெரியபுத்தூருங்கிற அன்னூர் டு காரமடை ரோட்டில் பெரியபுத்தூருங்கிற ஏரியாவில் இருக்குங்க. நம்ம வந்து பழைய டிராக்டர் வாங்கி விற்றுட்டுருக்குறேங்க. நம்மக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா 75,000 ரூபாயிலேருந்து மினிமம் 75,000 ரூபாயிலேருந்து 4 லட்சம் ரூபா வரைக்கும் இருக்கிற டிராக்டர் வாங்கி கொடுத்துட்டுருக்குறேங்க. இப்போ பார்த்திங்கன்னா எந்த அளவு பட்ஜெட்டில் ஏதாவது தோட்டத்துக்குள்ளே சும்மா லைட் யூஸ் பண்ணுற மாதிரி வண்டிக்கெல்லாம் ஒரு 1.5 லட்சம் ரூபா 2 லட்சம் ரூபாய்க்கு வண்டி டெய்லர் இப்படி நாம் செட்டாக கொடுத்துட்டுருக்குறேங்க. லேட்டஸ்ட் மாடல் வேணாலுமே எடுத்து கொடுக்குறேங்க. நீங்கள் எந்த வேறு வண்டி வேணுமோ அந்த மாதிரி வண்டி, டெய்லர், கொத்து கலப்பை, ரொட்டாவேட்டர் எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குங்க. எனி டைம் நீங்கள் எப்போ வேணாலும் நம்ம கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா.
இப்போ இந்த டிராக்டர் இருக்குல்ல, இது என்ன மாடலு?
இது அண்ணா இது 1989 மாடலுங்க.
சரிங்க.
B275ங்க. இன்ஜின் கீர் கிரவுண்ட் அருமையாக நல்ல கண்டிஷனில் இருக்குது.
ம்
இது வந்துங்க 75 ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா.
ம் இந்த வண்டியை பற்றி சொல்லுங்கள்.
அது அண்ணா இது 475ங்க, 2000 மாடலு, சர்பாஞ்சு. டிராக்டர் மட்டும் இது 1 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. இது அடுத்தது விஎஸ்டிங்க.
அது உங்களுக்கு டெய்லர் தனி, டெய்லர் என்ன ரேட்டு வருது?
அது டெய்லர் தனிங்கண்ணா. ஆமாங்க, டெய்லர் ஆனால் ஸ்கொயர் சேஸ் இது ஆர்டினரி டெய்லருங்க.
ஆ
டெய்லர் ரொம்ப சுத்தமாக இருக்குது. அது 90 ரூபாய்க்கு கொடுக்கலாங்கண்ணா. இது விஎஸ்டிங்க, 2017 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி, 224 22 HP வண்டிங்க.
ம்
இது 2,70,000 சொல்லுதுங்கண்ணா. ஒரு 2.45 ஃபைனலாக பண்ணி கொடுக்கலாங்க.
எல்லாமே டீசல் தான் இல்லையா?
ஆமாங்கண்ணா, எல்லாமே டீசல் வண்டிக்கு தாங்க.
இது என்ன மாடலுங்க?
அடுத்து அண்ணா இது 595ங்க, 2005 மாடலு, 1.60 சொல்லுதுங்கண்ணா. ஒரு 1.50க்கு பண்ணி கொடுக்கலாங்க. இது வந்துங்க மினி டிராக்டர் மாட்டி ஓன் யூஸ் பண்ணுற மாட்டு வண்டி.
ம்
இது டிப்பிங் டைப்புங்க. இது ஒரு 30,000 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க. அடுத்து இது ஃபார்ம் ட்ராக் 60 6065ங்க. இது எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இருக்குது. இது 2016 மாடலு. கொஞ்சம் சின்ன சின்ன வேலை இருக்குங்க. இருக்கிற கண்டிஷனுக்கு வண்டி 4 லட்சம் ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க.
இது வேலை நிறையா இருக்கும் போல தெரியுது. இன்ஜின் வேலையெல்லாம் இருக்குங்களா?
இல்லை இல்லைங்க, இன்ஜினெல்லாம் அருமையாக இருக்குண்ணா. இன்ஜின் டயரெல்லாம் ஃப்ரண்ட்டில் 4 வீல் மூவிங்லேயும் மட்டும் கொஞ்சம் வேலை செஞ்சு டாப் இது போடணுங்க.
டயர்லாம் பரவாயில்ல.
டயரு எல்லாம் நாளைக்கு இன்ஜினும் அருமையாக, இன்ஜின் கீர் கிரவுண்ட் சுத்தமாக இருக்குங்க. இது எம்எஃப்ங்க, 241ங்கிறது 42 HP வண்டிங்க.
என்ன மாடல்?
வண்டி 2002ங்க. வண்டி ரோட்டாவேட்டருமே 1.90 சொல்லுதுங்க. ஒரு 1.80க்கு பண்ணி கொடுக்கலாங்க.
ரொட்டாவேட்டரோடு சேர்த்து
ஆமாம், ரோட்டாவேட்டரோடு சேர்ந்து இருக்குங்க.
1.80ங்களா?
ஆமாங்கண்ணா, கோமதி ரோட்டாவேட்டருங்க. ரோட்டாவேட்டரோடு அது பண்ணலாங்க.
இந்த வண்டி நல்லா மூவிங் இல்லை?
இது எல்லாமே ரன்னிங் கண்டிஷன்ண்ணா. இது டெய்லர் வந்துங்க மேல் பாடி மட்டும் வேலை செய்யணும், உள்ளெல்லாம் தெளிவாக இருக்குங்க. வீச்சேஸு இது 65 ரூபா சொல்லுதுங்க. ஒரு 60 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க.
சரிங்கண்ணா.
ம்.
இப்போ இது இல்லாமல் நீங்கள் வேறு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இதெல்லாம் விவசாயம் தாங்கண்ணா. மாடு வச்சுட்டு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க.
இது உங்களுக்கு தேவைன்னா உங்களை தொடர்பு கொள்ளலாமா?
நீங்கள் எப்போ வேணுனாலும் கூப்பிட்லாங்கண்ணா.
இதெல்லாம் சேல்ஸுங்க.
எல்லாமே சேல் தாண்ணா. அண்ணா இது மினி டிராக்டருக்கு போடுற பெட்டு கட்டுற கலப்பைங்க.
எதுங்க
இதுங்கண்ணா இது பெட்டு கட்டுற கலப்பைங்க.
இது?
ஆமாங்க. இது மினி டிராக்டருக்கு போடுற 5 கொத்து கலப்பைங்க.
ம்
இது குப்பாட்டா கம்பெனி ரொட்டாவேட்டருங்க.
ம்
இது மூணும் செட்டாக சேர்ந்து லட்சம் ரூபா சொல்லுதுங்க.
சரிங்க.
ஒரு 90 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க.
ம்
இது குப்பாட்டா கம்பெனி இந்த ரொட்டாவேட்டரே வந்து புதுசு 1.25 வருதுங்க. இது சும்மா ஒரே செட்டு கத்திக்கு ஓடுனதுங்க. 2021 மாடலு. இது பாதி விலைக்கு பண்ணி கொடுக்கலாங்க. அந்த டிராக்டர் டெய்லரு செட்டு அது 2003 மாடலுங்க. சோனாலிக்கா.
இது டெய்லரோட கொடுத்துட்றேன்.
ஆமாண்ணா. வண்டி டெய்லர் 2 ரூபா சொல்லுதுங்க. ஒரு 1.95க்கு பண்ணி கொடுக்கலாங்க. கோயம்புத்தூர் நம்பர், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நல்லா குட் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது.
வண்டி பார்க்குறதுக்கு தான் இருக்குது, நல்லா இருக்கும் போல.
வண்டி இன்ஜின் கீர் சுத்தமாக இருக்கணும். ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாங்க எல்லாமே. இன்னொன்று 744 இது 2003 மாடலுங்க.
இது எவ்வளோ சொன்னீங்க?
வண்டி டெய்லர் 2 லட்சம் ரூபா சொல்லுதுங்கண்ணா. 1.95க்கு பண்ணி கொடுக்கலாங்க.
2003 மாடல்.
ஆமாங்க.
நல்ல கண்டிஷனில் இருக்கும்.
இன்ஜின் கியர்களும் சுத்தமாக இருக்குங்க. செல்ஃப் கண்டிஷன் தாங்க எல்லாமே. இன்னொன்று 744 இருக்குது. அது உழவுக்கு போயிருதுங்க. 2018 மாடலில் ஒரு 744 இருக்குதுங்க சுராஜ். அது வண்டி கலப்பையுமே 4.25 லட்சம் சொல்லுதுங்க. அது 4 ரூபாய்க்கு பண்ணி கொடுக்கலாங்க.
வாடகைக்கு கொடுக்குறீங்களா இல்லை இது?
வாடகைக்கு இங்கே சும்மா லோக்கல் இல்லைங்கண்ணா. 1-2 தோட்டம் வாடகைக்கு ஓடிட்டு இருக்குதுங்க. ஆமாங்க. இங்கே பக்கத்துலேயும் மட்டும் போகுதுன்னு வைங்க, லாங் போகிறது இல்லைங்க. சும்மா பக்கத்தில் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே வாடகைக்கு போயிட்டு இருக்குதுங்க. ஓடிட்டு.
இப்போ உங்களை கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
அண்ணா என் கான்டாக்ட் நம்பர் 9865694245ங்கண்ணா. அண்ணா லொக்கேஷன் வந்துங்கண்ணா கரியாம்பாளையத்துலேருந்து கோயம்புத்தூர் அன்னூர் டு கோயம்புத்தூரில் கரியாம்பாளையம் பிரிவுலேருந்து காரமடை ரோட்டில் 4 கிலோமீட்டரில் இருக்குங்கண்ணா நம்ம லொக்கேஷன் கரெக்டாக.
இப்போ இங்கே வர்றதுன்னா எப்படி வர்றது?
செங்காடு தோட்டங்க இது. அதாங்கண்ணா.
உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்தால் போதுமா?
ஃபோன் பண்ணால் வரலாங்கண்ணா. மெயின் ரோடு பேஸ் கரெக்டாக கோயம்புத்தூர் சத்தி ரோட்லேருந்துங்க கரியாம்பாளையம் பிரிவுலேருந்து காரமடை ரோட்டு 4 கிலோமீட்டருங்க நம்ம ஃபார்ம் இருக்கிற இடங்க.
ஓகே, ரொம்ப நன்றி.
மிக்க நன்றிங்கண்ணா.